அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷ ராசி அன்பர்களுக்கு வருமான பெருக்கம் உண்டாகிறதுக்கும் சம்பாதிச்ச பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் நஷ்டங்கள் இல்லாம வாழ்க்கையில பணம் சேர்ந்துகிட்டே இருக்கவும் நீங்க சம்பாதிச்ச பணம் தலைமுறை தாண்டி பெருகவும் இந்த பரிகாரம் உங்க ராசிப்படி இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்க. நிறைய பேர் ஏற்கனவே இந்த பரிகாரம் செய்து சூப்பரான ரிசல்ட் பார்த்திருக்காங்க. கண்கூடா இந்த பரிகாரத்தின் மூலமா பலன் பெற்றிருக்காங்க. இந்த பரிகாரம் செய்து ஏற்கனவே பலனடைந்தவர்கள் பலர். அதனாலதான் நீங்களும் இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுவதற்காகவே இந்த வீடியோ கொடுத்திருக்கோம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்க கிட்ட தரமான PGTRB zoology notes இருக்கு. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்கு. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், MSc BEd zoology teachers மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்க கிட்ட இல்ல. மேஷ ராசி அஸ்வினி 1 2 3 4 பாதங்கள், பரணி 1 2 3 4 பாதங்கள், கிருத்திகை 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷ ராசி. மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். நிறைய பேருக்கு வருமானம்ங்கிறது இருக்கு, பணம் வருது, ஏதோ ஒரு வழியில எனக்கு பணம் வருது. ஆனா சம்பாதிக்கிற பணம் ஒண்ணுமே கையில நிக்க மாட்டேங்குது. வர வழி தெரியாம ஒரு பக்கம் பணம் போயிட்டே இருக்கு, எப்படி செலவாகுதுன்னே தெரியல, கையில ஒண்ணுமே பணம் நிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனக்குமுறல் இருக்கத்தான் செய்யுது. ஆனா அதை சரி பண்றது அவ்வளோ பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது. கண்டிப்பா சரி பண்ண முடியும். உங்க பணத்தை நீங்க தக்க வச்சுக்க முடியும். மேஷ ராசிங்கிறது ஒரு தைரியத்தின் அடையாளம்னே சொல்லலாம். உதாரணத்துக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, அதை தைரியமா ஃபேஸ் பண்ணி என்னால முடியும், இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து ஜீரோ ஸ்டேஜுக்கு நான் போனேன்னா கூட என்னால ஒரு பெரிய அளவுல சாதனை பண்ண முடியும், பெருசா வளர முடியும், என் வாழ்க்கையில எட்ட நினைத்த உயரத்தை என்னால எட்டி பிடிக்க முடியும் அப்படின்னு ஒரு மன தைரியம்ங்கிறது எல்லாத்தையும் இழந்த பிறகு கூட ஒரு ராசிக்கு இருக்கும் அப்படின்னா அது மேஷ ராசிக்குன்னு தான் சொல்லணும். விடாப்பிடியா எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சமாளிச்சு முயற்சி பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. மேஷ ராசிக்கு இழப்புகள் ஒன்றும் புதுசு இல்லை. ஏன்னா இவங்க வாழ்க்கையில நிறையவே இழந்திருப்பாங்க. சுயஜாதகத்திலையுமே தசாபுத்திக்கு ஏற்ப நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பாங்க. அதுக்கு முக்கிய காரணம் 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம். 12ஆம் இடத்து அதிபதியான குரு பகவான். மேஷராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்து அதிபதி குரு பகவான். நீங்க மேஷ ராசியா இருந்தாலும் சரி, மேஷ லக்ன அன்பர்களா இருந்தாலும் சரி, இது பொருந்தும். நிறைய இடங்கள்ல செலவை பத்தி யோசிக்க மாட்டாங்க. ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல நான் செலவு பண்றேன்னு தைரியமா போய் பணத்தை கொடுத்து துணிச்சலா செலவு பண்ணுவாங்க. அதே சமயத்துல இழந்த செல்வத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் இவங்க கிட்ட இருக்கும். செல்வத்தை எந்த அளவுக்கு இழக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வருமானத்தை வர வைக்கிறதுக்கான ஒரு சூட்சமத்தையும் வித்தையையும் அறிந்தவர்களா இருப்பாங்க மேஷராசி அன்பர்கள். ஆனா என்ன, காலம் இவங்களை நிறைய விஷயங்கள்ல செல்வத்தையோ இவங்க நேரத்தையோ நிறைய இழக்க வைக்கும். மேஷ ராசி மற்றும் மேஷ லக்ன அன்பர்களுக்கு 12ஆம் இடத்ததிபதி குரு பகவானா இருக்கார். அதே சமயத்துல உங்க பாக்கியாதிபதியும் குரு பகவான் தான். உங்களுக்கு புகழ், கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, பெரிய மனுஷங்கிற ஒரு பெயர் பெற்று கொடுக்கிறது, ராஜ மரியாதை கொடுக்கிறது, இது எல்லாத்தையும் கொடுக்கிறது 9ஆம் பாவகம். இதே குரு தான் உங்களுக்கு யோக பலன்களையும் செய்கிறார். விரயாதிபதியா இருந்து கெடுபலன்களையும் செய்யதான் செய்வார். விரயம் சார்ந்த கெடுபலன்கள் கொடுப்பார். நிறைய மேஷராசிக்காரங்க எனக்கு கௌரவம் கிடைக்கணும், புகழ் கிடைக்கணும், அந்தஸ்து கிடைக்கணும் அப்படின்னு ஒரு கெத்துக்காகவே தன்னுடைய பணத்தை, நிறைய பணத்தை விரயம் பண்ணுவாங்க. கௌரவத்துக்காகவே தன்னுடைய பணத்தை இழந்தவங்க நிறைய மேஷராசி அன்பர்கள். என்ன ஒருத்தவங்க பாராட்டிட்டாங்க, எனக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டாங்க, நான் பெரிய ஆள்னு சொல்லிட்டாங்க, ஏன் பத்திரிகையில என் பேர் போட்டுட்டாங்க அப்படிங்கறதுக்காகலாம் கூட கையில வச்சிருக்க மொத்த பணத்தையும் அடுத்தவங்களுக்காக கொடுக்கறது, இல்ல எங்கேயாவது கடன் வாங்கியாவது அடுத்தவங்களுக்கு பணத்தை கொடுக்கறது, அடுத்தவங்களுக்காக செலவு பண்றது, 4 பேர் மத்தியில எனக்கு கௌரவம் கிடைக்கணும்னு பெரிய தொகையா எடுத்து தட்டுல வைக்கிறது, ஒரு ஹோட்டலுக்கு ஃப்ரெண்ட்ஸோட போனா எல்லாருக்கும் சேர்த்து நான் பே பண்றேன்னு ஃபர்ஸ்ட் எடுத்து பணத்தை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய மேஷராசி அன்பர்கள் செய்வாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் உங்க பாக்கியாதிபதியா வரும் குருவே விரயாதிபதியும் வரதுனால உங்க விரயம் எப்படி இருக்கும்னா புகழுக்கானதா இருக்கும். புகழுக்காக விரயம் பண்ற மாதிரி நிலை இருக்கும். குரு பகவான் ஜோதிடப்படி தனக்காரகன், புத்திரக்காரகன். அப்போ மேஷராசிக்காரங்க குழந்தைகளுக்காகவும் நிறைய செலவுகள் செய்வாங்க. குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காகவும் குழந்தைகளுடைய கல்விக்காகவும் குழந்தைகளுக்காகவும் எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவாங்க, என்ன வேணா செய்வாங்க. பொதுவா நிறைய மேஷராசி அன்பர்கள் தன்னுடைய குழந்தைங்கிறத தாண்டி தன்னுடைய உறவினர்களுடைய குழந்தை, உதாரணத்துக்கு தங்கச்சி பிள்ளை, அக்கா பிள்ளை, தம்பி பிள்ளை, அண்ணன் பிள்ளைன்னு, மாமா மச்சான் பிள்ளைன்னு மட்டும் இல்லாம பக்கத்து வீட்டுக்காரங்க பிள்ளைக்கு கூட சேர்த்து செலவு பண்ணுவாங்க. பொதுவா குழந்தைகளுக்கு செய்யறது தெய்வத்துக்கு சமமானது, தெய்வத்துக்கு கொடுக்கறதுக்கு சமமானது, உண்மைதான். ஆனா மேஷராசி அன்பர்கள் கிட்ட சில நேரங்கள்ல அதீத இரக்க குணம் காரணமா, ஒரு அளவே இல்லாம குழந்தைகள் மீது இருக்கக்கூடிய பற்றின் காரணமா அதீத செல்வங்களை இழந்துடுறாங்க. அல்லது சகோதர சகோதரிகளுடைய குழந்தைகளுக்காக அதிக செலவுகள் செய்து தன்னுடைய பணத்தை இழக்கக்கூடிய நிலையும் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும். அடுத்து முக்கியமான ரீசன், அந்தஸ்து குழந்தைங்கிறத தாண்டி குழந்தைய பெற்றெடுக்கிறதுக்காகவே நிறைய செல்வங்களை இழப்பாங்க. நிறைய ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா போயிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எப்படியாவது எனக்கு குழந்தை பிறந்துராதா, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணியாவது எனக்கு குழந்தை பிறக்கணும், அல்லது ஏதாவது குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில பிரச்சனைகள் இருக்குன்னா அதை சரி பண்றதுக்காக மருத்துவ செலவுகள் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையுமே 12ஆம் இடத்து விரயகுரு மேஷராசி அன்பர்களுக்கு அதிகமா செய்வார். அடுத்து குரு அப்படின்னா ஆலோசனை சொல்றது, புத்தி சொல்றது, அடுத்தவங்களுக்கு போதனை பண்றது. எதிரினே தெரியாது, அடுத்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியாது, அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க கிட்ட புத்திமதி கேட்பாங்க. மத்தவங்க மேஷராசிக்காரங்க கிட்ட ஐடியா கேட்டா தனக்கு என்னெல்லாம் தெரியுமோ, என்ன வித்தையெல்லாம் தெரியுமோ, என்னெல்லாம் வாழ்க்கையில கத்துக்கிட்டோமோ, தனக்கு என்னெல்லாம் வாழ்க்கையில அனுபவப்பட்டோமோ, இது எல்லாத்தையும் ஒரு ரூபா கூட வாங்காம ஃப்ரீயா எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு வந்துருவாங்க. இவங்க கொடுக்குற ஐடியால மத்தவங்க சூப்பரா லைஃப்ல மேல போயிடுவாங்க. அந்த ஐடியாவை அழகா அவங்க லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணி லைஃபை சூப்பரா கொண்டு போயிடுவாங்க. அவங்க வளர்ந்து போனதுக்கு அப்புறமா தான் யோசிப்பாங்க, அவங்க ஃபாலோ பண்றது ஃபுல்லாமே நம்ம ஐடியா, நம்ம ஐடியாவை ஃபுல்லா அவங்க கிட்ட கொடுத்துட்டு இன்னைக்கு நம்ம நிர்கதியா நிக்கிறோமே அப்படின்னு தான் கத்துக்கிட்ட வித்தையையும் தன்னுடைய புத்தியையும் தன்னுடைய சிந்தனையையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் இன்னொருத்தவங்க பயன்படுத்தும் விதமா இழந்துருவாங்க மேஷராசி அன்பர்கள். மேஷராசி அன்பர்களுடைய குணம், குரு உங்களுக்கு வித்தையை கத்து கொடுத்திருக்கார், ஞானத்தை கத்து கொடுத்திருக்கார், செல்வத்தை கொடுத்திருக்கார், ஒரு கலையை கத்து கொடுத்திருக்கார். இந்த பொக்கிஷத்தை ரொம்ப ஈஸியா அடுத்தவங்க கிட்ட தன்னுடைய இரக்க சுபாவத்தினால அடுத்தவங்க உங்களுக்கு உதவுவாங்கன்னு நினைச்சு தர்மத்துக்கு அவங்க கிட்ட கொடுத்துடுறது, சொல்லி கொடுத்துடுறது, கத்து கொடுத்துடுறது, இலவசமா எதையுமே ஈஸியா விட்டு கொடுத்துடுறது. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும் லைஃப்ல. அடுத்து முக்கியமான விஷயம், ஆபரணத்துக்காக நகைக்காக நிறைய பணம் ஒரு சிலர் கடன் வாங்கிட்டு வட்டி நிறைய கட்டுற மாதிரி சூழலை கொடுத்துரும். ஏன்னா பொன்னவன்னு போற்றப்படக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு விரையாதிபதி. நகை, குருநாளே நகை, நகையை அடமான வச்சுட்டு அதை திருப்பவும் முடியாம விற்கவும் முடியாம இந்த தங்கம்ங்கிற விஷயத்துக்காக நிறைய வட்டி கட்டி அது ரீதியான பிரச்சனைகளில் அதிகம் விரயம் பார்க்கிறவங்களும் விரயம் காண்பவர்களும் இந்த மேஷராசிக்காரர்கள் தான். அடுத்து இவங்களுடைய நேர விரயம் எப்படி ஆகுதுன்னா, ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தா அதோட விட மாட்டாங்க, திரும்பவும் இன்னொரு தடவை வேற ஒரு கோயிலுக்கு, உதாரணத்துக்கு காலையில அம்மன் கோவில், சாயங்காலம் திரும்பவும் முருகர் கோவில், அதோட விடாம நைட்டு பெருமாள் கோவில், இப்படி தெய்வத்தை வணங்குறது சிறப்பு தான். தெய்வத்தை வழிபாடு செய்யணும், அனுதினமும் 24 மணி நேரமும் தெய்வ சிந்தனையோட இருக்கணும், தப்பில்லை. ஆனா தன்னுடைய வாழ்க்கையின் பெரும்பகுதியை கோவில் குளங்கள், தெய்வ தரிசனம், யாத்திரை, இப்படி நிறைய கோவிலுக்காகவே பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பதான் கோவில் சுற்றுலா போயிட்டு வந்திருப்பாங்க. வேற யாராவது கூப்பிட்டாங்கன்னா திரும்பவும் இன்னொரு கோவிலுக்கு நான் வரேன்னு கிளம்பிடுவாங்க. இப்படி ஆன்மீகம், தீர்த்த யாத்திரை சம்பந்தமான விஷயங்களுக்காக அதிக நேர விரயம் செய்யறவங்க மேஷராசிக்காரர்கள். இந்த பிரச்சனைகளிலிருந்தெல்லாம், இந்த விரயங்கள், பலவிதமான விரயங்கள் எல்லாம் இருந்தது இல்லையா, உங்க வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு இல்லையா, இந்த விரயங்களிலிருந்து நிவர்த்திக்கான ஃபர்ஸ்ட் உங்க ராசி அதிபதியான செவ்வாய்க்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய கிரகம், செவ்வாய்க்கு அதிதேவதையான முருகப்பெருமான் வழிபாடு, முருகர் ஆலய வழிபாடு செய்யறது விசேஷம். விரயத்தை தடுக்கிறதுக்கு, விரயத்தை உண்டாக்குறதே குரு பகவான் இல்லையா. அப்போ தட்சணாமூர்த்திய செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவான வழிபாடு செஞ்சு யோக நிலையில இருக்கக்கூடிய தட்சணாமூர்த்தி கிட்ட என் வாழ்க்கையில பலவிதமான விரயங்கள்ங்கிறது இருக்கு, வரவை தாண்டிலும் செலவு அதிகமா இருக்கு, என்னோட வேலையையும் என்னுடைய உழைப்பையும் என்னுடைய திறமையையும் அடுத்தவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க, இனிமே இது மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு மனசார குரு பகவான் கிட்ட, அதே மாதிரி தட்சணாமூர்த்தி கிட்ட வழிபாடு பண்ணுங்க. குரு பகவான் வேறு, தட்சணாமூர்த்தி வேறு, இதை புரிஞ்சுக்கணும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ஐந்தாவது கிரகம் குரு பகவான் தனிச்ச நிலையில, அதே சமயத்துல தென்முகம் நோக்கி தெற்கு திசை நோக்கி அமர்ந்திருப்பார் தட்சணாமூர்த்தி. நீங்க குரு வழிபாடும் செய்யுங்க, தட்சணாமூர்த்தி வழிபாடும் செய்யுங்க. அதை உங்க ராசி அதிபதியுடைய கிழமையான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. முடிஞ்சா செவ்வாய் ஹோரை அல்லது குரு ஹோரை நேரத்துல பண்ணி பாருங்களேன், இன்னும் விசேஷமா இருக்கும். அடுத்து குருவுக்குரிய தானியம் கருப்பு கொண்ட கடலை. இந்த கொண்டை கடலைய தானமா கொடுக்கணும். இதை நீங்க சுவாமிக்கு வைக்கிறதெல்லாம் ஓகே, ஆனா கொஞ்சம் பெரிய அளவுல ஒரு 3 கிலோ 4 கிலோ அப்படி கொண்ட கடலை வாங்கி அவிச்சு தாளிச்சு கோவில்ல பிரசாதமா வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க தானமா கொடுக்கலாம். அல்லது ஏழை எளியவர்கள் நிறைய பிளாட்ஃபார்ம்லலாம் இருப்பாங்க, ஏழை எளியவங்க, வயதானவர்கள், குழந்தைகள், இது மாதிரி வசதி வாய்ப்பு இல்லாத சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க இந்த தானம் பண்ணலாம். அவசியம் தர்மம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. அடுத்து குரு அப்படின்னாலே குழந்தைன்னு அர்த்தம். குழந்தைகளை சந்தோஷமா வச்சுக்கணும். ஏற்கனவே குழந்தைகளுக்காக நிறைய விரயங்கள் மேஷராசி அன்பர்கள் செய்தா கூட நீங்க உங்க பண விரயம் அதிகமாகறதுனால உங்க குழந்தைகளோட நேரத்தை எந்த அளவுக்கு உங்க நேரத்தை குழந்தைகளோட விரயம் செய்யறீங்களோ அந்த அளவுக்கு பண விரயத்திலிருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். நான் ஓடி ஓடி சம்பாதிக்கிறேன் என் பிள்ளைக்காக அப்படின்னு சொல்லிட்டு உங்க குழந்தை கூட உட்கார்ந்து பேச முடியாத அளவுக்கு மேஷராசி அன்பர்கள் ஓடிட்டே இருப்பாங்க. பணம் ஒரு பக்கம் லாஸ் ஆயிட்டே இருக்கும். ஆனா சூட்சமம் என்னன்னா, தன்னுடைய சொந்த குழந்தையோ அல்லது சகோதர வழி குழந்தையோ பக்கத்து வீட்டு குழந்தையோ அந்த குழந்தைக்கு அன்பா ஒரு இனிப்பு பொருளை வாங்கி கொடுத்துட்டு 10 நிமிஷம் அந்த குழந்தையோட பேசி விளையாடி தன்னுடைய நேரத்தை அந்த இடத்துல விரயம் செஞ்சாலே இவங்களுக்கு செல்வ விரயம்ங்கிறது நிச்சயமா குறைய ஆரம்பிச்சிடும், கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். அடுத்து குருவுக்குரிய காரக மிருகம் யானை. யானைக்கு மஞ்சள் நிற வாழைப்பழம் வாங்கி தானமா கொடுங்க. குருவுக்குரிய நிறம் மஞ்சள். அந்த மஞ்சள் நிற வாழைப்பழத்தை வாங்கி யானைக்கு தானமா கொடுக்கும்போது அதே சமயத்துல யானையை பராமரிக்கக்கூடிய பாகனுக்கும் உதவி செய்யறது மூலமா உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். யானை முடி மோதிரத்தை கையில் அணியறது, யானை நெத்தி சுட்டி பட்டயம் வீட்டில் வச்சுக்கிறது, யானை உருவம் படைத்த பொம்மை வீட்டுக்குள்ள வச்சுக்கிறது, இது எல்லாத்தையும் பார்த்துட்டே வரும்போது ஓரளவு மேஷராசி அன்பர்களுக்கு செல்வ வளர்ச்சி அதிகமாகி செல்வ விரயங்கள் நிச்சயமா தவிர்க்கப்படும். அடுத்து மேஷராசி அன்பர்களுக்கு விரயஸ்தானம் மீனம், நீர் தத்துவத்துல வர்றது. நீர் ராசி மீனராசி. அப்போ மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமா அருவிகளில் நீராடுவதன் மூலமா, கோவில் தீர்த்தங்களை கொண்டு வந்து வீட்டுல வைக்கிறது மூலமா, அருவியில குளிக்கிற அந்த நேரம் விரயமாகிறதுனால அது பாசிட்டிவா மாறி மேஷராசி அன்பர்களுக்கு செல்வ விரயத்தை கட்டுப்படுத்தும். கோவில் தீர்த்தத்தை தவிர்க்காம ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களும் வீட்டில் வச்சிருக்கணும் கண்டிப்பா. அந்த கோவில் தீர்த்தம் கொஞ்சமா பச்சை கற்பூரம் கலந்து வச்சிங்கன்னா கெட்டு போகாது. இந்த எல்லா விஷயங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணும் பட்சத்துல, செய்யும் பட்சத்துல மேஷராசி அன்பர்களுக்கு விரயங்கள் கண்ட்ரோல் ஆகி நிச்சயமா வருமான உயர்வுங்கிறது கண்கூடா பார்க்க முடியும். இது பாகம் 1. வரும் வருமானத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் அதே சமயத்துல விரயங்களை தவிர்க்கிறதுக்கும் இந்த வீடியோல வழிமுறைகள் பார்த்துருக்கோம். முதல்ல அதுக்கு பணம் வரணும் இல்லையா? பணம் வந்தாதானே விரயமாகறதுக்கு. பணம் வரத்துக்கு வழிமுறைகள் வேணும் இல்லையா? அந்த வகையில அடுத்து பாகம் 2ல வருமானம் பெருகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்க ராசிப்படி நீங்க செஞ்சா வருமான பெருக்கம் இருக்கும், 200% கேரண்டியா பலன் கொடுக்கக்கூடிய சூப்பரான பரிகாரங்களை அடுத்த பார்ட்ல பாகம் 2ல கொடுக்கிறோம். இந்த வீடியோவை விட பாகம் 2 இன்னும் எஃபெக்டிவா இருக்கும், மிஸ் பண்ணாம கண்டிப்பா பாருங்க. சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.